பொண்ணையா?
ஹாய், யாராவது இருக்கீங்களா? எல்லாரும் என்ன பண்றீங்க? Hi friends, good evening. Hi. Hi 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 hi. Hi. Hi friends, கேக்குதா எல்லாருக்கும்? யாராச்சும் இருக்கீங்களா? ஹாய், யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்க. Hi friends, good evening, good night. Hi, யார் வந்திருக்கீங்க லைவ்ல? ஹாய், யாராச்சும் இருக்கீங்களா? ஹலோ. யாராச்சும் இருக்கீங்களா லைவ்ல? டவரே கிடைக்கிறதில்லப்பா இங்க வேற. சுத்தமா டவர் கிடைக்க மாட்டேங்குது. ஏரியால சுத்தமா டவர் கிடைக்கல. Hi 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 hi. என்ன என் ஃபோன் சுத்தமா டவர் கிடைக்க மாட்டேங்குது. ஹாய், சுத்தமா டவரே கிடைக்கலையேப்பா. Hi. Hi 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 hi. Top fans யாராச்சும் இருக்கீங்களாப்பா? நான் பாட்டு பேய் மாதிரி பேசிட்டு இருக்கேன் தனியா. எல்லாம் எங்க போனீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் பாட்டு தனியா பேசிட்டு இருக்கேன். யாராவது வாங்க, சேட் பண்ணுங்க. Hi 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 hi. Hi hi Sandhya, hi. என்ன பண்றீங்க சந்தியா? சாப்பிட்டீங்களா சந்தியா? டீ குடிச்சிங்களா? Hi Velu Spicer, hi. Hi Velu, hi. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹாய் வேலு. சேட் ஆயா? ஏன் என்னாச்சு வேலு? என்னாச்சு? நல்லா தானே இருக்கீங்க? ஹாய். எல்லாம் காஃபி டீ குடிச்சிங்களா? சாப்பிட்டீங்களா?
என் புள்ள மாதிரி நான் இவ்வளவு தூரம் பார்த்து என்கிட்ட உங்க ஆன்ட்டி நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் அவளை லவ் பண்ணிட்டு நான் அவளுக்கு லவ் சொல்றதுக்கு முன்னாடி என் தங்கச்சி தான் சொன்னேன்.
ஹாய். எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க?
அம்மா, இந்த மாதிரி இந்த பொண்ணு அவ போய் நான் இதெல்லாம் போய் சொல்லாங்க.
ஹாய் சந்தியா. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் பிஸியாகவே இருக்கீங்க போல தெரியுது. யாருமே சேட் பண்ண வர மாட்டேங்கிறீங்க.
வாய் ஜாஸ்தியா இருக்குன்னா எப்ப நான் சமாளிப்பேன்?
ஹாய்.
அதெல்லாம் ஒண்ணும் சமாளிப்பேன், உனக்கு பிடிச்சிருக்குல்ல பிடிச்சிருக்கு, சரி நீ சொல்லு பாரு.
எல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போல தெரியுது. யாருமே லைவ்க்கே வர மாட்டேங்கிறீங்க. நான் மட்டும் தனியாக பேசிட்டே இருக்கிறேன்.
அது சொல்லல. என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு.
இல்லை எனக்கு டவர் கிடைக்கல என்னன்னே தெரில.
அண்ணன்
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, ஃபோனை பார்த்துட்டு இருப்பீங்க.
அவங்களும் சொந்தம்.
ஹாய். ஒரு லைக் போடுங்க. ஹாய் ஹாய் சொல்லுங்க.
அந்த மாதிரி தான்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எங்களுக்கு சுத்தமாக டவரே கிடைக்க மாட்டேங்குது. தெரியலண்ணா நான் தெரியறேனா உங்களுக்கு? ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்ப இது வரைக்கும் நான் என் தங்கச்சி
ஹாய். எங்க எல்லாம் வந்தவங்களாம் போயிட்டாங்க? சரியா டவரே கிடைக்க மாட்டேங்குதுங்க.
எங்க அண்ணி வந்து எங்க பக்கத்துல உட்காந்து, தம்பி நான் உன் ஆள் கிடையாது, அந்த மாதிரிலாம் கிடையாது, நீ
தெரியலண்ணா? Hi. Hello. Hi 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 hi.
இன்ன வரைக்கும் அவங்களாம் என் தங்கச்சி தான் பார்த்தாரு. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, யாரும் சொன்னாலும் சரி, அவ பத்தி எதுவும் பேசக்கூடாது.
Hi
எதுவாக இருந்தாலும் என் திட்டுறதா இருந்தாலும் சரி, கட்டுறதா இருந்தாலும் சரி, எல்லாம் வாங்கி தான் என் தங்கச்சி தான் பார்த்து இன்னி வரைக்கும்.
hi friends, எல்லாம் எங்க போயிட்டீங்க? வந்தவங்க ஆளை காணோம், ஒருத்தர் கூட காணோம். எல்லாம் ரொம்ப பிஸியா இருப்பீங்க போல தெரியுது.
எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்ம அவங்களுக்கு கஷ்டம் தைரியம் கொடுக்கணும்.
ஹாய்
யாருக்கு? தங்கச்சிக்கு.
ஹாய் சொல்லுங்கப்பா.
அண்ணன் நான் இருக்கிற ஒரு தைரியம் கொடுக்கணும்.
ஹாய்ப்பா.
நம்ம அப்பா அம்மாவை நம்பினா கூட எங்க அண்ணா இருக்கான் ஒரு நம்பிக்கை.
எல்லாம் எங்க போயிட்டீங்க? ஒருத்தரும் காணோம்.
அதை நாம தான் கொடுக்கணும்.
நான் பாட்டு பேசிட்டே தான் இருக்கேன்.
அந்த குடும்பம்
எனக்கு தான் வாய் வலிக்குது.
சென்னையிலே
Hi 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 Rajeshkumar hi. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டீங்களா?
அந்த சாயல்ல 50% இல்ல.
ஹாய் ராஜேஷ், வேலு, ஹாய்.
இருக்கு, 50%.
எல்லாம் என்ன பண்றீங்க? ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாம் ரொம்ப பிஸியா இருக்கீங்க போல தெரியுது.
அடி வாங்கிட்டு இருக்கிறோம்.
Srikanth hi. Any special live?
நான் இப்போ போயிட்டு வந்தோம் பாப்பா லவ் பண்றீங்களா, நீங்க சைட் அடிக்கிறீங்களா அடிங்க, லவ் ஒரு ஃப்ரெண்டை வந்து நீங்க சொல்றீங்களோ இல்லை அக்செப்ட் பண்றீங்களோ 1000 டைம் யோசிச்சுக்கோங்க.
சும்மாப்பா, எது ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ட்ரை பண்ணேன், அவ்வளோதான். உங்களுக்கு தெரியலண்ணா, நானா கிளியராக தெரியலண்ணா?
உங்க வாழ்க்கை அடுத்து ஏதாவது ஒரு வழி இருக்கு, 1000 டைம் யோசிச்சுக்கோங்க.
வீட்டுக்குள்ள சுத்தமாக டவரே கிடைக்க மாட்டேங்குது, அதனால தான் வெளியே வந்தேன்.
அதுக்கப்புறம் பதில் சொல்லுங்க சொல்றது உங்க விருப்பம்.
ஹாய், ஓகே.
உங்களுக்கு யோசிக்க
சாப்பிட்டீங்களா ஸ்ரீகாந்த்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃபைனா? ஓகே ஓகே, நானும் ஃபைன்.
அதுக்கப்புறம் வயசு
என்ன பண்ணீங்க, சாப்பிட்டீங்களா?
லைஃப்லாம் வாழ்க்கை
ஹாய் ராஜேஷ்குமார்.
அது தப்பு பண்ணா கூட ஓரளவுக்கு இனியா வீட்டை ஓப்பனா சொல்லுவாங்க, இனியா தங்கச்சிங்க இனியா பாப்பா இந்த மாதிரி ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டா
ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா ஸ்ரீகாந்த்? Okay okay. எந்த ஊர் ஸ்ரீகாந்த் நீங்க? எந்த ஊர் நீங்க? நைட் ஷிஃப்டா? Okay okay.
இப்போ இனியா பாப்பா வந்து இப்ப அந்த மாதிரி இல்லை. காரணம் என்ன, அம்மா. ஆனா அம்மா இது வரைக்கும் அடிச்சதில்ல.
என்ன ஒர்க் பண்றீங்க? எங்க இருக்கீங்க?
ரீசன் என்னன்னா இருக்கிற இடம், பழகுற ஆளுங்க, நீ யாருன்றது உன் சுத்தி இருக்கிறவங்களுக்கு தான் சொல்ல முடியும்.
எந்த ஊரு Srikanth? Chennai. Okay okay okay. என்னோட நேட்டிவ் சென்னை தான்.
ஓகேவா?
Okay okay.
இப்போ எனக்கு ஒரு நல்ல பழக்கம்னா நான் பழகுற இதே நான் கெட்ட பழக்கம்
ஹாய் ஸ்ரீகாந்த், என்னோட நேட்டிவ் சென்னை தான் ஸ்ரீகாந்த். Stock market. Okay okay, super super.
பின்னாடி போயிருக்கான் இவன் ஆள் மரியாதை
சாப்பிட்டீங்களா ஸ்ரீகாந்த்?
இந்த விதம் தான்
எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப பிஸியா இருக்கீங்க ஸ்ரீகாந்த்.
அவன் ஆப்பா இருக்கான்னா தூக்கி கொடுக்குற விதம் நாம எப்படி இருக்கோம்.
ஒர்க் பண்ற டைம்லயும் என்ன லைவ்ல வந்திருக்கீங்க, ரொம்ப thank you.
இப்போ இந்த பொண்ணு வந்திருக்காளா, இப்போ நான் இருக்கிறத பார்த்துட்டு அவங்க
No signal for you. ஆமா, ஏதோ சிக்னலே சுத்தமா வர மாட்டேங்குது.
அதே மாதிரிதான் இனியா மாறிட்டான்.
அதுதான் ரீசன். அதை விட்டு போட்டு தப்பு பண்ணிட்டா
தெரியுதுண்ணா இப்போ?
அது மாதிரி
அவங்க மனசுல அதே தான் உட்காந்து இருக்கும். எப்படி உட்காந்துருக்கோம்னா, நான் தூக்கி வாழணும்னு நினைச்சோம்னா இவங்க நம்ம சுத்தி காட்டுறாங்க.
யுவராஜன் ஹாய். லியோதாஸ் சொல்லுங்க அக்கா.
அப்ப என்ன ஆகுது, இவங்க சொல்றது நான்
Leodas hi. Yuvarajan hi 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 hi
வாழ்க்கையில தவறாது.
ஆமா,
சொல்லிட்டேன், ஓகேங்களா?
இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
லியோதாஸ் டவர் கிடைக்குதா?
தெரிய மாட்டேங்குதுன்னா திமிரு
நான் பையன், நான் என்ன பண்ணுவேன், பொண்ணு கேட்டுதான் இருக்கணும்.
Fine fine. Okay okay.
கேட்டுதான் இருக்கணும்.
Srikanth fine.
அது இருக்கவே இன்னைக்கு நீ கதை சொல்லலாம், நாளைக்கு உன் பொண்டாட்டி வருவா, உன் பொண்டாட்டி சொன்னா போலாம இல்லைன்னா
இதுதான் தப்பு.
ஓகேவா? டவர் கிடைக்குதுங்களா?
போயிட்டே இருப்பா, நீ என்ன உணவு போயிட்டே இருப்பா அப்படின்னு ஏன் மாதிரி பண்ணுவா.
ஹாய்.
அதான் கரெக்டா ஆகணும்.
அப்ப பாத்திரம் கழுவுனா கழுவிதான் ஆகணும்.
இந்த கல்யாணம்
No tower. இதுதான் என்னமோ தெரியல, சுத்தமா டவரே கிடைக்க மாட்டேங்குது. வெளியில வந்தா சுத்தமா டவரே கிடைக்கல.
அவங்களுக்கு நிறைய வேலையும் பண்ணிட்டு தெரியுமா, வேலைக்கு போக முடியுது, வர முடியுது, சும்மா வீட்டுல
என்னமோ தெரியல, டவர் தான் கிடைக்க மாட்டேங்குது. எங்கேயுமே டவர் கிடைக்க மாட்டேங்குது.
அவன் சின்னவன் பிறந்ததுனால தான் உங்களுக்கு பிறந்துதான்.
ஓகேவா? சுத்தமா டவரே இல்லை.
அது வரைக்கும் ஒரு வேலையும் பண்ண மாட்டேன்.
நோ சிக்னல்.
அவன் துணி கேட்பனே போய் போய்
இப்போ ஓகேவா?
விஷ்ணுலிங்கம் பிறந்தா அப்ப ரொம்ப முடியாம இருப்பாங்க.
சுத்தமா டவரே கிடைக்கல. Where are you now?
அவங்க வளர்ற வரைக்குமே நான் எந்த வேலையும் பண்றது கிடையாது.
வீட்டுக்கு வெளியே இருக்க
அவன் மனம் என்ன பண்ணுவேன், என்னைக்காவது ஒரு நாள் தம்பி அங்க இருக்கணும்டா, அவன் இது மட்டும் தான் என் வேலையா இருக்கும்.
ஸ்ரீகாந்த், வீட்டுக்கு வெளியே இருக்க. வீட்டுக்குள்ள சுத்தமா டவரே கிடைக்கிறது இல்ல.
முட்டி போனது மாதிரி ரொம்ப ஏன்னா என்ன ரீசன்னா, எனக்கு பொண்ணு வேணும்ன்றது ஒரு ஆள் கேட்டா அவன் பொண்ணு சொல்லி போதும், வேற யாரும் வந்து சொல்லிருக்க மாட்டாங்க.
காம்பவுண்டுக்கு சுத்தி இருக்க, வீட்டுக்கு வெளியே தான் இருக்க. சுத்தமா டவரே கிடைக்க மாட்டேங்குதே. எங்க போனாலும் டவர் கிடைக்க மாட்டேங்குது.
ஓகேவா? அவங்க அதே எனக்கு கொஞ்சம்
நமக்காக தான் அவங்க பார்த்தாங்க.
ஹாஹா. ஸ்ரீகாந்த் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஸ்ரீகாந்த்?
அதனால எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தங்கச்சி பார்த்தேன்னா அதுல வந்து பண்ண ஆரம்பிச்சு.
என்ன சாப்பிட்டீங்க?
இல்லைன்னா அதுக்கு எங்க அம்மா நான் பண்ணி கொடுத்துருவேன்.
சுத்தம்.
அம்மா வந்து மிஷின் வந்தாங்க, machine வச்சிருந்தாங்க, தையல் மிஷின் வச்சிருந்தோம்.
I am asking area நேமா? ஓ, ஏரியா நேம் கேட்குறீங்களா?
நான் தான் கொஞ்சம் சோறு வைப்பேன்.
ஓசூர்,
வெங்காயம் என் தங்கச்சி வந்து தக்காளி கட் பண்ணுவோம், நான் வெங்காயம் கட் பண்ணுவேன்.
கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஓசூர்.
தக்காளி சட்னி நானா செய்வேன். செஞ்சுட்டு சாப்பிட்டு டிவி பாருங்க.
தெரியுமா கிருஷ்ணகிரி எங்க இருக்குன்ட்டு?
அதே மாதிரி தானே அப்படின்னு நானும் உங்களை பண்ண ஆரம்பிச்சேன்.
எங்க இருக்குன்னு தெரியுங்களா?
இருந்தாலும் உங்க ஆண்டிக்கு வாய் தெரியல. அப்பா வாய் கொடுத்து என்கிட்ட வாங்கிட்டு
ஓகே ஓகே.
அதான் சொல்றேன், இவன் மட்டும்தான் அந்த family
I know, தெரியுங்களா? Okay okay.
ஆப்போசிட்டா எல்லாமே சரிங்க.
பெங்களூர் பார்டர்.
அவன் இவன் அவங்க அம்மா நல்லா அசிங்கமா பேசுறாங்க.
உங்க ஃப்ரெண்ட் இங்க தான் இருக்காங்களா ஸ்ரீகாந்த்? Okay okay.
நான் வரவே மாட்டானே. மாமன் கோபத்தை வந்ததுதான் போனோம்னா அவன் கறி.
சாப்பிட்டீங்களா ஸ்ரீகாந்த்?
அவங்க அம்மா நான் போய் பேசிட்டு இருக்கேன்.
நீங்க ஹரிகிட்ட பேசுங்க.
ஹாய்.
பேசணும் சத்தியமா.
என்ன ஸ்ரீகாந்த், சுத்தமா டவரே கிடைக்க மாட்டேங்குது, சிக்னலே கிடைக்கிறது இல்ல.
அவன் போய் பேசணும்னா
Now he Australia. இப்போ ஸ்ரீ ஆஸ்திரேலியால இருக்கீங்களா?
அன்னைக்கே
உண்மையவே வா ஸ்ரீகாந்த், ஆஸ்திரேலியா வரைக்கும் இங்க நான் அங்கிருந்தா பேசுறீங்க எங்க கூட.
பேசிக்கலாம்.
After 9 only.
கொஞ்சம் கான்செப்ட் மாமா ஹரி, நானும் நிறைய விஷயம் பார்த்துருக்கேன்.
Now he Australia. ஓ, உங்க ஃப்ரெண்ட் ஆஸ்திரேலியால இருக்காங்களா? ஓகே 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 ஓகே, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
அந்த அளவுக்கு திறமையும் கிடையாது. என்னைக்காவது
நானே ஒரு டியூப் லைட் கொஞ்சம் கொஞ்சமாக தான் புரியும் எனக்கு.
ஆமா.
கண்டிப்பா லாக் ஆகலாம்.
My friend, okay okay, புரிஞ்சிச்சு.
அன்னைக்கு தெரியும் அவனுக்கு நம்ம தப்பு பண்ணிட்டோம்னு.
எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய்.
இந்த புள்ளைய நான் இது பண்ண
ஃபைன்.
ரெண்டு விஷயம். ஒண்ணு பொட்டை புள்ள.
ஸ்ரீகாந்த்.
இன்னொன்னு நான் வாக்கு கொடுத்தனால.
சென்னையில் எந்த ஏரியால ஸ்ரீகாந்த்?
கிளம்பிட்டு வந்தப்பா.
நான் போறேன்.
கிளம்பிட்டு இருந்தா ஒரு நாள் ஃபுல்லா தேடினாங்க.
எந்த ஏரியால இருக்கீங்க சென்னையில?
நான் தான் போய் பேசி
ஹாய்.
ஏதோ தப்பா.
கிளம்பிட்டு இருந்தா அதுக்கப்புறம் நான் போயிட்டு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
போட்டேன். வேற எதுவும்
How is climate? எப்பவுமே இங்க சில்லுன்னு தான் இருக்கும் ஒசூர், உங்களுக்கு தெரிஞ்சதானே? அண்ணா நகரா? Okay okay. Hosur எப்பவுமே சில் கிளைமேட் தான். ஸ்மால் கிரீன்லேண்ட் சொல்லுவாங்க ஒசூரை. ஹாய்.
நீங்க ரெண்டு பேரும் கரெக்டா இருந்தீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருந்து
என்ன சாப்பிட்டீங்க ஸ்ரீகாந்த்?
ஒரு ஒரு வருஷம் கழிச்சு உங்களுக்கு செட் ஆகலனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
4 வயசு 5 வயசு வித்தியாசம்.
என்ன சாப்பிட்டீங்க?
4 வயசு.
அவ்வளோதான், 5 வயசு வித்தியாசம் வருது. அதுதான் பார்த்தா அவரை இப்போ எனக்கும் ஆண்டிங்கன்னா 4 வயசு வித்தியாசம். வயசு இல்லை விஷயம்.
ஹலோ.
நாங்க ரெண்டு பேரும் உண்மையா லவ் பண்ண
No AC required home.
நீங்க கல்யாணம் ஆகி
12 வருஷத்துல நான் சண்டை போட்டு எனக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போகல.
No AC required home. இல்லப்பா.
ஒரு நாள் கூட கோச்சு அவங்க அம்மா வீட்டுக்கு போகல.
After 9 only.
பயங்கரமா.
After 9 ஒன்லியா? புரியல, நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கே புரியல.
தெரியாது. அதுக்காக தான் எவ்வளோ முடியும். ஒரு அதுதான் அவன் ரொம்ப அடிச்சு எனக்கே தெரியாது. அது வந்து
நோ ஏசி. வீட்டுக்கு ஏசியே தேவையில்லையா?
அந்த மாதிரி செவுரு
ஓகே ஓகே, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
ஓ அப்படி
ஜாலியாக விளையாண்டுருந்தோம்.
கரெக்ட் கரெக்ட். ஆமா, உண்மையா ஏசி தேவையே இல்லை.
அவனை ஏதோ சொல்லிருந்தா நான் நக்கல் அடிச்சிருந்தேன். அவன் நக்கல் அடிக்க நக்கல் அடிக்க எதுன்னு பார்த்தேன்.
ஃபேனே போட மாட்டேன், அவ்வளோ குளிரும். டின்னரா? தோசை சுடலான்னு இருக்கேன். சுடணும், இதுக்கு மேலே சுடணும்.
நல்லா விளையாண்டோம்.
சரி, ஒரு 10 நிமிஷம் லைவ் போடலாமேன்னு வந்தேன்.
அடிச்ச உடனே ஓடி வந்துட்டான், போய் செவுத்துல மாட்டிக்கிட்டான்.
இங்க சுத்தமா டவரே கிடைக்க மாட்டேங்குது.
மாதிரி செவுரு மூளை மாட்டிக்கிட்டான். ஓட்டு மிதி மிதி மிதிச்சு அக்கம் பக்கம் ஓடி நின்று மிதிச்சு போய் ஒரு 5 நிமிஷம் நின்று அந்த அளவுக்கு அப்பயும் அப்பயும்
அப்புறம் யாருமே காணோம். இந்த ஃபோனில் டவரும் இல்லை, ஒன்றும் இல்லை.
பக்கத்துல தான் அவங்க அம்மா வீடு. இப்படி ஏறினா அவங்க அம்மா வீடு.
வெயிட், ஓகே, வெயிட் பண்ணுறேன்.
நம்ம வீட்டு பக்கத்துல ஓடி அந்த அந்த வீட்டு பக்கத்துல கை காலெல்லாம் அசையுது.
Hi
என்னடா இவன்
hi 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 hi. யாரோ இருக்கீங்க ரெண்டு பேரு. யாரு யார்
ஆண்டி அடிச்சாங்க.
அடிச்ச உடனே அதெல்லாம் விளையாண்டு இருக்கிறேன்.
இருக்கீங்க? Hi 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 hi.
அடிச்ச உடனே டக்குன்னு டக்குன்னு mind ஜாலி ஆயிடுச்சு.
Say after 9 PM dinner.
எல்லாம் ஜாலியாக அப்பயும் அத்தனை காலைல எழுந்து சமைக்க வச்சு ரெடி ஆகி இதே வேலை வச்சு அந்த உன் சவகாசமே வேணாம்.
I am say after 9 PM dinner. Okay okay okay, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு.
உன் சவகாசமே வேணாம் கிளம்பி இருப்பாங்க.
9 மணிக்கு மேலே சாப்பிடுவீங்களா?
அவங்க அம்மா
ஏங்க தமிழ் பேச வராதா?
கிளம்பி இருப்பாங்க.
தமிழ்ல பேசுங்க.
அப்பயும்
ஹாய்.
டியூஷன் போயிடும். இப்போ வீடு நம்ம அம்மாவுக்கு வயசாயிட்டே இருக்கு, நம்ம தனியாக இருக்கணும், பரவாயில்ல, நம்ம பேச பேச அதுக்கு தான் நம்ம தனியாக இருந்தோம்.
ஃபைன். ஸ்ரீகாந்த்,
நாலு பேர் நாலு விதம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காசை ஒன்று வாங்கி ஏதோ ஒன்று ரெடி பண்ணி அது போதும்.
நைட்டு ஷிஃப்ட் எத்தனை மணிக்கு முடியும் Srikanth? Try level my best.
நல்லா எப்படின்னா
Okay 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 okay.
நாய் மாதிரி நல்லா விளையாட விடுற, நல்லா ஜாலியா விளையாடு.
உங்களால் முடிஞ்ச வரைக்கும் பேசுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? ம், ஓகே ஓகே.
டக்குன்னு நல்லா விளையாட விட்டோம்னா தூக்கிட்டு இருக்கோம் பார்த்தியா, அப்ப கோவம் வரும் நமக்கு கோவம். அந்த மாதிரி தான் நல்லா இருப்பான், நல்லா பண்ணிருப்பான்.
12 o'clock ஆகுமா? எத்தனை மணிக்கு வந்தீங்க? இப்போ
திடீர்னு அவனுக்கே தெரியாம அவன் ஏதாவது பண்ணுவான், வாங்கி.
6 மணிக்கு வந்தீங்களா ஷிஃப்ட்டுக்கு? Okay okay
அது ஒண்ணுதான் அவன்கிட்ட இதே தவிர மற்றதெல்லாம் வந்து எனக்கு கிடைச்ச பொக்கிஷம் அவன்.
ஓகே.
அவளே இல்லாம இருந்தா அவன் ரொம்ப இதாயிடும்,
ரொம்ப அதாவது பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லுவாங்க.
3 மணிக்கு வந்தீங்களா? Okay okay okay.
ரொம்ப பாதிக்கப்படும். ஒருவேளை இந்த ஊர்லயே இருந்திருக்க மாட்டேன், இல்லை இருந்திருப்பனே தெரியாது.
நீங்க கோயில்கிட்ட போனீங்களா?
Hi.
போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு 7 மணிக்கு தான்.
For you no tower. ஆமா, இந்த டவர் வர்றதுக்கு என்ன பண்றது? சுத்தமா டவரே கிடைக்க மாட்டேங்குது.
ஒண்ணு இல்ல, ஒரு குச்சி வச்சு ஒரு நூல் கட்டி விட வந்துட்டோம்.
சுத்தமா ஒரு பாயிண்ட் கூட வர மாட்டேங்குது டவரு.
போயிட்டு வந்தீங்களா?
அதான் நானும் போய் தம்பியை கூப்பிட்டு வந்துடுறேன்.
சாரம்
ஒரே ஒரு பாயிண்ட் கூட டவர் கிடைக்க
தம்பி எங்க இருக்காங்க?
டியூஷனு அவனுக்கு டியூஷன் போறதுனால தான் கொஞ்சம் இதா இருக்கு.
மாட்டேங்குது.
டியூஷனா?
வீட்டுல இருந்தா ஏமாத்துறாங்கப்பா.
கொஞ்சமே டவர் கிடைக்கல.
அது சின்னவனியுமா
சின்னம்மா அவனே தெரியாதான். நானே போவேன் டியூஷனுக்கு, டியூஷனுக்கு போயிடுறாங்க இப்போ.
டியூஷன் போயிடுறேன் பண்றான்.
ஏன்னா இப்போ அந்த டைம் டெஸ்ட் வந்துச்சு இல்லையா,
ஹாய்.
ஆமா,
5 சப்ஜெக்டும் காலி.
ஓகே, பாய்.
ஒன்லி ஆமா ஒன்லயுமே பாஸ் ஆகல.
இப்போ வந்து
விஷ்ணுனா கூட 2ல பாஸ் ஆயிருக்கான், லிங்கம் 5லயுமே ஃபெயில். இதே டியூஷனுக்கு போனாங்கன்னா நல்ல மார்க் எடுக்கிறாங்க.
ரீஸ்டார்ட் மொபைலா? ஓகே, ரீஸ்டார்ட் பண்றேன்.
சரி விடுங்க, அதெல்லாம் நடந்தே தான்.
அதனால பரவாயில்ல, வீட்டுல இது பண்ண வேலைக்கு ஆகாது. என்ன நமக்கு கொஞ்சம் அலைச்சல் இருந்துட்டு போட்டோம். இன்னைக்கு நான் விட்டேன்னா அடுத்த 5 வருஷத்துல அவனுங்க என் புள்ளையா இருக்க மாட்டாங்க.
இங்க பாருங்க, யார் பாருங்க, எங்க மாமா. இங்க பாருங்க.
இங்க சுற்றி எல்லாம் பாத்தீங்கன்னா, இங்க சுற்றி ஒவ்வொன்றுமே பார்க்கும்போது ரொம்ப பெஜாரா இருக்கு.
ஹாய். Hi hi.
Bye, see you.
Tower கிடைக்குதா?
சரி, நான் போய் தம்பிங்களை கூப்பிட்டு போவோம்.
ஓகே பாய்.
ஆண்டி.
ஆ தேங்க்யூப்பா.
சாவி கொடுத்தாங்க.
ம் பாய்.
ஆண்டி சாவி மாமாக்கு.
சாவி நீ வாங்கி நான் எப்படி போறது?
ஹாய்.
சிம் கார்டு மாத்திருங்க,
சாப்பிட்டீங்களா? ஏர்டெல் தான். ஏர்டெல் ரொம்ப ஒஸ்ட்.
ஜியோ போட்டுக்கோங்க.
போடணும் போடணும்.
ஆமாப்பா, ஜியோ கிடைக்க மாட்டேன் டவர் இங்க.
Hi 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 hi.
ஆமா, சூப்பரா கிடைக்கும்.
அப்படியா?
எல்லாரும் இப்பதான் வரீங்க. இப்பதான் டவர் கிடைக்குதா?
அது உள்ள இருந்தா கிடைக்க மாட்டேங்குது.
ஹாய் பிரவீன் குமார் மேடம், சாப்பிட்டீங்களா?
வெளியே வந்தா அடிக்கடி கிடைக்கும்.
இன்னும் சமைக்கவே இல்லை.
ஜியோ ஒன்று வாங்கி வச்சுருந்தேன்.
இதுக்கு மேலதான் சமைச்சு இதுக்கு மேலதான் சாப்பிடணும்.
ஒரு நாள் எங்க போச்சு?
ஆமா, ஜியோ சிம் தான் கம்மி ரேட்டு ஏர்டெல் கூட கம்பேர் பண்ணும்போது.
ஆ
ரீஸ்டார்ட் மொபைலா?
ரீசார்ஜ் பண்ற காசு ஏர்டெலோட
பண்ணணும் பண்ணணும்.
ஆமா, ஏர்டெலோட அது இல்லாம டவரும் பெஸ்ட்.
இந்த ஏர்டெல்ல டவரே கிடைக்க மாட்டேங்குது. எந்த சிம் டவர் நல்லா கிடைக்கும் சொல்லுங்க யாராவது.
அது இல்லாம ஆஃபர் நிறைய விடுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏர்டெலுக்கு ஏர்டெல் கம்பெனி மட்டும்தான்.
அந்த சிம்மை மாத்திக்கிறேன். ரொம்ப வருஷமா இந்த ஏர்டெல் சிம் மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஜியோக்கு அப்படி கிடையாதா? அவன் 1000 வருது.
லைட்டா போச்சுன்னா கூட கோடி கணக்குல இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஆஃபர் விடுவாங்க.
ஹாய், எல்லாரும் சாப்பிட்டீங்களா? பிரவீன்குமார், நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
பயங்கரமான கஸ்டமர்.
அவன் தானப்பா 500 ரூபாய்க்கு போன் ஓட்டுவான்.
ஹாய்
500 ரூபாய்க்கு போகணும் வருஷம்.
வருஷம் ஃபுல்லா ஃப்ரீ வேற.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டவர் கிடைக்குதா?
நான் சொல்லுவாங்க.
நான் பேசுறது கேக்குதா? 16 பேர் இருக்கீங்க, ஆனா ஒருத்தர் கூட ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் மாட்டு பைத்தியக்காரன் பண்ணி பேசிட்டே இருக்கிறேன். ஹாய், இருக்கீங்களா யாராச்சும்? பிஎஸ்என்எல் சிம்மா? சிவா சாரா நாகா. ஓகே ஓகே, பிஎஸ்என்எல் சிம் வாங்கிக்கலாம் விடுங்க. நெக்ஸ்ட் அதான் பண்ண போறேன். வணக்கம் காங்கேயம் கவுண்டர் மூர்த்தி, வணக்கம். எந்த ஊர் நீங்க? காங்கேயம் கவுண்டர்னா ஊர் பேருங்களா? ஊர் பேரே காங்கேயம் கவுண்டரா இல்ல உங்க பேர் காங்கேயம்? இல்ல. மூர்த்தி வணக்கம். எந்த ஊர் நீங்க? உங்க பேர் காங்கேயம் கவுண்டரா ஊர் பேரா? எனக்கு ஒண்ணும் தெரியல. ஹாய். டவர் தான் கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சுத்தமா டவர் கிடைக்கல. ஹாய், யாராச்சும் இருக்கீங்களா? உங்க ஊர் பேர் காங்கேயமா? மூர்த்தி, ஓகே ஓகே. நான் காங்கேயம் தான். அது எங்க இருக்கு அந்த காங்கேயம்? எங்க இருக்கு? எந்த ஊர், எந்த இடத்துல, எந்த டிஸ்ட்ரிக்ட் அந்த காங்கேயம்? ஹாய், நீங்க எந்த ஊருமாவா? நான் வந்து கிருஷ்ணகிரி, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் ஒசூர். டவர் கிடைக்கவே மாட்டேங்குதே, சுத்தமா டவர் கிடைக்க மாட்டேங்குது. ஓகேவா? டவர் கிடைக்குதா?
கேக்குது? டவர் கிடைக்குதுங்களா எல்லாருக்கும்? ம், ஓகே. ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஹலோ, போயிட்டீங்களா எல்லாரும்? டவரே கிடைக்க மாட்டேங்குதுல்ல. Hi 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 Murthy. Tower கிடைக்குதா மூர்த்தி? பிரவீன், உங்க நேம் என்ன? என் நேமா? நந்தினி. ஹாய் பிரவீன், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரிப்ளைவே வர மாட்டேங்குது. நான் தான் கத்திக்கிட்டே இருக்கிறேன். நீங்க ரிப்ளை பண்ணாதானே நான் நல்லா பேச முடியும். யாருமே பேசாம நான் மட்டும் எப்படி பேசுறது? தனியா பேய் மாதிரி தனியா உட்காந்து பேசிட்டு இருக்கேன். ரிப்ளை பண்ணுங்க பாஸ், ரிப்ளை பண்ணுங்க. அப்புறம் நான் போயிடுவேன் யாருமே பேசலனா. ஹாய், இங்க டவர் கிடைக்கலன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நான் போறேன் வெளியே. சுத்தமா டவர் கிடைக்கல. ஹாய், டவர் கிடைக்கலை, டவர் கிடைக்கலை. எங்க சுத்தமா டவர் கிடைக்கலையே. எங்கேயாவது கிடைக்குதா? ஹாய், டவர் கிடைக்குதா? எங்க ஒருத்தருமே காணுமே. வந்தவங்களா வீட்டுக்கு போயிட்டீங்களா? ஹலோ, மொட்டை மாடிக்கு வாங்க. இங்க மொட்டை மாடியெல்லாம் இல்லப்பா, மொட்டை மாடியெல்லாம் இல்லை. சாரா நாகா மொட்டை மாடிக்கு வாங்கன்னு சொல்றீங்க. இங்க மொட்டை மாடியெல்லாம் இல்லை, வெறும் காம்பவுண்டு தான் இருக்கு. சாரா நாகா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? படிச்சிட்டு இருக்கீங்களா? வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களா? ஹாய் பிரவீன், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பிரவீன்? ரிப்ளைவே வர மாட்டேங்குது. உங்க நேம் என்னன்னு கேட்டீங்க, நந்தினின்னு சொன்னேன், ரிப்ளைவே வரல. ஹாய் மூர்த்தி, ஹாய்.
எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பிஸி ஆயிருக்கீங்களோ? ஹாய். கிளாரிட்டியா தெரியலனா? கார்பெண்டர். சாரா நாக கார்பெண்டரா? Okay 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 Praveen, okay. சாப்பிட்டீங்களா பிரவீன்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பிரவீன்? எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க பிரவீன்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டீங்களா? இந்த டவரும் கிடைக்காது. தோசை. வெறும் தோசை சாப்பிட்டீங்களா? சட்னி, சாம்பார் அந்த மாதிரி எதுவும் இல்லையா? வெறும் தோசை மட்டும் சாப்பிட்டீங்களா? ஹோம் ஹோம் வீட்டில் இருக்கீங்களா? Okay okay. சுத்தமாக டவர் கிடைக்க மாட்டேங்குது பிரவீன். காமெடியா? இல்லைப்பா, நீ வெறும் தோசை தொட்டுக்கு ஏதாவது சொன்னாங்கன்னு தெரியும். வெறும் தோசை சொன்னா. ஹாய். சுத்தமாக டவரே கிடைக்க மாட்டேங்குதுப்பா. சிலுவண்டு சவுண்டு கேக்குதா? ஆமா ஆமா, மழை காலம்ல சிலுவண்டு சவுண்டு தான். இந்த செடிக்குள்ள இங்க செடியெல்லாம் இருக்கு நிறைய. இந்த செடிங்குள்ள இருக்கும் போல தெரியுது, சவுண்டு கேக்குது. இங்க பாரு, நிறைய செடியெல்லாம் இருக்கு. இந்த செடிங்களுக்குள்ள இருக்கு சவுண்டு கேக்குது. சிலுவண்டு சவுண்டு ஓவரா இருக்கு, உள்ள போங்க. அது ஒண்ணும் பண்ணாது. உள்ள போனா சுத்தமா டவர் கிடைக்க மாட்டேங்குது. அது பாட்டு செடியில கிடக்கு. அது நம்மள என்ன பண்ண போகுது? நம்ம போய் அதை ஏதாவது பண்ணாதான் அது நம்மள கடிக்க வரும். சாம்பாரா பிரவீன்? Okay okay. இப்போ வெறும் சாம்பார் தோசை இப்படி சொன்னாதான் தெரியும். நானே ஒரு டியூப் லைட்டு. இப்பதான் அது சிலுவண்டு. இதுக்கு முன்னாடி இந்த மழை பெய்யறதுக்கு முன்னாடி எல்லாம் இல்லை. சிலுவண்டா அது பேரு? ஹாய். எல்லா வீட்டுக்கு போயிட்டீங்களா? ஒருத்தரும் காணோம். எல்லாரும் போயிட்டீங்களா? இல்லை டவர் கிடைக்கலையா? ஒண்ணுமே தெரியலப்பா. ஒரு டவரும் கிடைக்க மாட்டேங்குது. சுத்தமா டவரே கிடைக்க மாட்டேங்குது.
Hi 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 hi. Okay bye, நான் கிளம்புறேன். யாருமே காணோம், யாரும் காணோம், நான் கிளம்புறேன். பாய். யாரும் live வர மாதிரி தெரியல. நான் பாட்டு தனியாக பேசிட்டே இருக்கிறேன். பேசி பேசி வாய் வெளியே வந்துச்சு போல தெரியுது எனக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது இருக்கீங்களா லைவ்ல? நைட் சாப்பாடு நோ, சாப்பாடு செய்யணும் இதுக்கு மேலே தான். நானே தோசை சுடலாம் தான் இருக்கேன். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் இங்கே தான் கொஞ்சம் டவர் கிடைக்கிது. அந்த பக்கம் சுத்தமாக டவரே கிடைக்கல. Hi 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 hi. தெரியலண்ணா கிளியரா? யாராச்சும் இருக்கீங்களா? 13 பேர் இருக்கீங்க, ஒருத்தர் கூட ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க. ஹோட்டல் தான் சாப்பிடணும் சாரணகா. ஹோட்டலில் தான் சாப்பிடுவீங்களா? Okay okay okay. வீட்டிலலாம் சமைச்சு சாப்பிட மாட்டீங்களா? சாரா நாகா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். எல்லாம் லைவ்ல இருக்கீங்க, டவர் தான் கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். சரியா டவர் கிடைக்கிறதுனால யாரும் வர மாட்டேங்கிறீங்க. ஹாய். சுத்தமாக டவர் தான் கிடைக்கல இங்க பாருங்க. டவர் கிடைக்கலை. ஹாய். அப்படியே சுற்றி காட்டட்டுமா? இருட்டா இருக்கு. ஹாய், யாராச்சும் இருக்கீங்களா லைவா? Night work. Okay okay, night ஒர்க்கில் இருக்கீங்களா சாரா? Okay okay. வீட்டுக்குள்ளே சுத்தமாக டவர் கிடைக்க மாட்டேங்குது, வெளியே வந்து இன்னும் சுத்தம். ஓகே பாய் எல்லாருக்கும். நான் போய் சமைக்கிறேன், நாளைக்கு வரேன்.